நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் ஒரு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடங்கள் உட்பட பல்வேறு நலத்திட்ட பணிகளை கனிமொழி எம்பி துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து ஒரு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடங்கள் உட்பட பல்வேறு நலத்திட்ட பணிகளை கனிமொழி எம்பி இன்று துவக்கி வைத்தார். பின்னர் அவர் பேசுகையில், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வல்லநாடு வந்தபோது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புறநோயாளிகள் பிரிவு புதிய கட்டிடம் வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை பொதுமக்கள் அளித்தனர். அக்கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக எழுபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று புறநோயாளிகள் பிரிவு பழைய கட்டிடமும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சை அறை ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அருகில் உள்ள அரசு பள்ளியின் முன்பகுதியில் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் ஃபேவர் பிளாக் சாலை போடப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தமைக்காக மகிழ்ச்சி அடைகின்றேன். திராவிட மாடல் ஆட்சியில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின்படி வீடு தேடி மருந்துகள் பொதுமக்களுக்கு கிடைக்க செய்துள்ளோம். கலைஞர் ஆட்சி காலத்தில் இருந்து வருமுன் காப்போம் திட்டம் மூலம் நோய் வருவதற்கு முன்பாக சிகிச்சை அளித்து குணப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தேவையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விரைவில் சுற்றுப்புற சுவர் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் அவர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, மாவட்ட கலெக்டர் இளம் பகவத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.